Hello students, welcome to Shyni Maths. ஒன்பதாம் வகுப்பு பயிற்சி ரெண்டு புள்ளி ஏழுல நாலாவது கொஸ்டின் பார்க்கலாம். இங்கே நம்மளுக்கு எக்ஸோட மதிப்பு கொடுத்துருக்காங்க. எனில் எக்ஸ் ஸ்கொயர் கூட்டல் ஒன்று பை எக்ஸ் ஸ்கொயரின் மதிப்பு காண்க. இதோட மதிப்பு கண்டுபிடிக்கணும். எப்படி சால்வ் பண்ண போறேன்னா, ஃபர்ஸ்ட் எக்ஸ் ஸ்கொயரோட மதிப்பு கண்டுபிடிக்கணும், அடுத்து ஒன்று பை எக்ஸ் ஸ்கொயரோட மதிப்பு கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிச்சிக்கிட்டு ரெண்டையும் கூட்டிட்டா நம்மளுக்கு ஈஸியாக ஆன்சர் வந்துடும். ஓகே, தந்திருக்கக்கூடிய எக்ஸோட மதிப்பு எடுத்து எழுதிக்கலாம். எக்ஸ் ஈக்குவல் டு ரூட் ஐந்து கூட்டல் ரெண்டு. முதல் எக்ஸ் ஸ்கொயரோட மதிப்பு கண்டுபிடிக்கலாம். X square is equal to எக்ஸுக்கு பதில் அதோட மதிப்பு எடுத்து எழுதிருங்க. ரூட் ஐந்து கூட்டல் ரெண்டு, இங்க ஸ்கொயர் இருக்கிறதுனால ஹோல் ஸ்கொயர் அப்படின்னு எழுதிக்கணும். இப்போ பாருங்க, நடுவுல கூட்டல் அடுக்குல ரெண்டு, அதாவது இது ஏ கூட்டல் பி ஹோல் ஸ்கொயர் அந்த ஃபார்மெட்ல இருக்கு. நடுவுல கூட்டல் அடுக்குல ரெண்டு, இப்படி இருந்தா அதை எப்படி மாத்தணும்? ஏ ஸ்கொயர் கூட்டல் ரெண்டு இன்டூ ஏபி கூட்டல் பி ஸ்கொயர், இப்படி நம்ம மாத்திக்க போறோம். அதுக்கு ஏயோட மதிப்பு பியோட மதிப்பு தேவை. பாருங்க, பிளஸுக்கு முன்னாடி ஏ, இங்க பிளஸுக்கு முன்னாடி ரூட் ஐந்து, அப்ப ஏ இருக்கக்கூடிய பிளேஸ்ல ரூட் ஐந்துன்னு எழுதிக்கலாமா? இங்க ஸ்கொயர் இருக்கிறதுனால ஹோல் ஸ்கொயர். அடுத்த ஃபார்முலாயில கூட்டல், இனி ஃபார்முலாயில ரெண்டு, ஏயோட மதிப்பு ரூட் ஐந்து இன்டூ இனி பி. பாருங்க, பிளஸுக்கு அடுத்து பி, இங்க பிளஸுக்கு அடுத்து என்னது இருக்கு? ரெண்டு இருக்கு. அப்ப பியோட மதிப்பு ரெண்டுன்னு எடுத்து எழுதிக்கலாம். கூட்டல் பியோட மதிப்பு ரெண்டு, ஸ்கொயர் இருக்கிறதுனால ஸ்கொயர். இப்ப பாருங்க, இந்த ரூட்டும் இந்த ஸ்கொயரும் கேன்சல் ஆயிடும். அப்ப பாக்கி உள்ள ஐந்து மட்டும் இருக்கும். கூட்டல் ரெண்டே ரெண்டே பெருக்குனா நாலு, இனி இந்த ரூட் ஐந்து அப்படியே வந்துரும். கூட்டல் ரெண்டு ஸ்கொயரோட மதிப்பு நாலு, அடுக்குல ரெண்டுனா ரெண்டை ரெண்டு வாட்டி எழுதி பெருக்கணும். ரெண்டே ரெண்டையும் பெருக்குனா நாலுன்னு கிடைக்கும். இப்போ ஐந்தையும் நாலையும் கூட்டினா ஒன்பது, அடுத்த கூட்டல் நாலு ரூட் ஐந்து அப்படியே வந்துரும். இதுதான் எக்ஸ் ஸ்கொயரோட மதிப்பு. வேணா பாக்ஸ் போட்டு வச்சுக்கோங்க, சரிங்களா? அடுத்து என்ன கண்டுபிடிக்கணும்? ஒன்று பை எக்ஸ் ஸ்கொயரோட மதிப்பு கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிக்கலாம். ஒன்று பை எக்ஸ் ஸ்கொயர், ஒன்று பை எக்ஸ் ஸ்கொயரோட மதிப்பு இங்கே கண்டுபிடிச்சிருக்கோம். அப்போ எக்ஸ் ஸ்கொயருக்கு பதில் அதை எடுத்து எழுதிருங்க. ஒன்பது கூட்டல் நாலு ரூட் ஐந்து. எப்பவுமே பைக்கு கீழே ரூட் வரக்கூடாது. அப்போ என்ன பண்ணணும்? பெருக்கல் போட்டுக்கிட்டு இங்கே பிளஸ் உடைய பிளஸ்ல மைனஸ்னு போட்டு எழுதி பெருக்கணும். முதல்ல ஒன்பது எழுதிருங்க, பிளஸ் இருக்கு, அப்போ மைனஸ். அடுத்து நாலு ரூட் ஐந்து. இனி மேலே எழுதுனதை அப்படியே கீழே எடுத்து எழுதிருங்க. ஒன்பது மைனஸ் நாலு ரூட் ஐந்து. இப்போ பெருக்கலாமா? பெருக்கல்னா நம்ம பிராக்கெட்டும் நம்ம போட்டுக்கலாம். ஒன்னையும் இதையும் பெருக்குனா இதே தான் கிடைக்கும். ஒன்றுக்கு கூட எதை பெருக்குனாலும் அதே தான் கிடைக்கும். அப்போ ஒன்பது மைனஸ் நாலு ரூட் ஐந்து டிவைடட் பை இங்கே நடுவில் பெருக்கல், இந்த ரெண்டுமே சேமா இருக்கு, ஆனால் இது பிளஸ் இது மைனஸ். அப்போ இது என்ன ஃபார்முலா? ஏ கூட்டல் B into A minus B. இங்கே அதே மாதிரி ரெண்டுமே சேம், ஆனால் இது பிளஸ் இது மைனஸ். இப்படி இருந்தா அதை A square minus B square இப்படி நம்ம மாத்திக்கணும். இங்கே ஏயோட மதிப்பு பியோட மதிப்பு தேவை. பாருங்க, பிளஸுக்கு முன்னாடி ஏ, இங்க பிளஸுக்கு முன்னாடி ஒன்பது, மைனஸுக்கு முன்னாடி ஏ, இங்க மைனஸுக்கு முன்னாடி ஒன்பது. அப்போ ஏ உடைய பிளஸ்ல ஒன்பது இருக்கிறதுனால ஏக்கு பதில் ஒன்பது, இனி ஸ்கொயர் இருக்கிறதுனால ஸ்கொயர், அடுத்த நடுவுல மைனஸ். இனி பி பிளஸுக்கு அடுத்த பி இருக்கு, அப்ப பிளஸுக்கு அடுத்து இங்க என்னது இருக்கு? நாலு ரூட் ஐந்து, மைனஸுக்கு அடுத்து பி, இங்க மைனஸுக்கு அடுத்ததும் நாலு ரூட் ஐந்து இருக்கு. அப்ப பிக்கு பதில் நாலு ரூட் ஐந்துன்னு எழுதிக்கலாம். ஸ்கொயர் இருக்கிறதுனால ஹோல் ஸ்கொயர்.
இனி மேலே இருக்கக்கூடிய ஒன்பது மைனஸ் நாலு ரூட் ஐந்து அப்படியே வந்துடும். இப்போ பாருங்க, ஒன்பது ஸ்கொயரோட மதிப்பு எண்பத்தி ஒன்று, அடுக்கில் ரெண்டு, அப்போ ஒன்பதை ரெண்டு வாட்டி எழுதி பெருக்கிக்கோங்க. ஒன்பது ஒன்பது எண்பத்தி ஒன்று. இனி மைனஸ், இந்த ஸ்கொயர் ரெண்டுக்குமே பொதுவு, அப்போ நாலு ஸ்கொயரோட மதிப்பு என்னது? பதினாறு. இனி இந்த ரூட்டும் இந்த ஸ்கொயரும் கேன்சல் ஆகிடும். அப்போ பாக்கி உள்ள என்னது இருக்கும்? ஐந்து மட்டும் இருக்கும். பெருக்கல் போட்டுக்கிட்டு ஐந்து எழுதிக்கணும். இனி மேலே இருக்கக்கூடிய ஒன்பது மைனஸ் நாலு ரூட் ஐந்து அப்படியே வந்துடும். கீழே எண்பத்தி ஒன்று இருக்கு, மைனஸ் பெருக்குங்க, ஆறு ஐந்து முப்பது, அப்போ ஜீரோ பாக்கி மூணா. இனி ஓர் ஐந்து ஐந்து, ஐந்து கூட மூணா கூட்டுனா எட்டுன்னு கிடைக்கும். மேலே உள்ள ஒன்பது மைனஸ் நாலு ரூட் ஐந்து அப்படியே வந்துடும். எண்பத்தி ஒன்னுலேருந்து எண்பதை கழிச்சா ஒன்று கிடைக்கும். பைக்கை கீழே ஒன்றுனா அது எழுதிக்காண்டாம். இதுதான் ஒன்று பை எக்ஸ் ஸ்கொயரோட மதிப்பு. பாக்ஸ் போட்டுருங்க. இப்போ இந்த ரெண்டையும் கூட்டிட்டாலே போதும். எழுதிக்கலாம். எக்ஸ் ஸ்கொயர் கூட்டல் ஒன்று by x square is equal to x ஸ்கொயரோட மதிப்பு என்ன கண்டுபிடிச்சிருக்கோம்? ஒன்பது கூட்டல் நாலு ரூட் ஐந்து. ஒன்பது கூட்டல் நாலு ரூட் ஐந்து. அடுத்து இங்கே ப்ளஸ் இருக்கு, எழுதிருங்க. ஒன்று பை எக்ஸ் ஸ்கொயரோட மதிப்பு இங்கே இருக்கு, எடுத்து எழுதிருங்க. ஒன்பது மைனஸ் நாலு ரூட் ஐந்து. இப்போ ப்ளஸ் நாலு ரூட் ஐந்தும் மைனஸ் நாலு ரூட் ஐந்தும் கேன்சல் ஆகிடும். ரெண்டுமே சேம், ஆனால் வேற வேற குறியீடுனா கேன்சல் ஆகிடும். பாக்கி என்னது இருக்கு? ஒன்பது, இங்கே கூட்டல் ஒன்பது. ஓகே, ஒன்பதையும் ஒன்பதையும் கூட்டினா பதினெட்டுன்னு கிடைக்கும். இதுதான் எக்ஸ் ஸ்கொயர் கூட்டல் ஒன்று பை எக்ஸ் ஸ்கொயரோட மதிப்பு. இதுதான் இதோட ஆன்சர். இவ்வளோ தான் இந்த சம். இது உங்களுக்கு கிளியராக புரியும் நம்புறேன். Thanks for வாட்சிங்.